Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கான புதிர் இது வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் நான்கு எழுத்துக்களை கொண்ட ஒரு புதிர் தான் இன்றைக்கு விடையாக வரக்கூடியது. விடைகளை நீங்கள் வழக்கம் போல் கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்க நண்பர்களே. ஆம், புதிர்களுக்கான வினாவை பார்க்குறதுக்கு முன்பாக மறக்காமல் நம்ம channel Up and Down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிங்கன்னா பெல் சிம்பிள் ஒன்று வரும். அதையும் கிளிக் பண்ணிட்டு ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கங்க. நம்ம மேக் பண்ணக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். மறக்காமல் இதுக்கு வீடியோ கீழே ப்ளூ கலர் ஜாயின் பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிட்டு நம்ம மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இன்றைக்கான புதிர் இது வந்து மொத்தம் நான்கு எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். அஹ் முதல் எழுத்து வந்து நீ அப்படிங்கிற எழுத்தில் ஆரம்பிக்கக்கூடிய நான்கு எழுத்து சொல் தான் இன்றைக்கு விடையாக வரக்கூடியது. ஆம், கவலை இல்லாமல் இருக்கிறது அப்படின்னா, அஹ், கவலை இல்லைன்னா இந்த மாதிரி இருக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அஹ், முதல் எழுத்து நீல ஆரம்பிக்கக்கூடியது. இறுதி எழுத்தையும் நான் சொல்கிறேன், தீ. தமிழில் வரக்கூடிய தீ அப்படிங்கிற எழுத்தில் முடியக்கூடியது. நீ அப்படிங்கிற எழுத்தில் ஆரம்பித்து தீ அப்படிங்கிற எழுத்தில் முடியக்கூடிய நான்கு எழுத்து சொல் தான் இன்றைக்கு விடையாக வரக்கூடியது. கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.